அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக மே மாதம் வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி காமனாக வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் வந்து எப்போ கால்பர் ஆக வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி எக்ஸாம் வந்து எப்போ எந்த மந்த்து வந்து வரும், சேம் டைம் வந்து சிலபஸ் மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி முழு வீடியோ தொகுப்பாக அந்த வீடியோ தொகுப்பு வந்திருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக வந்து இருக்கும். அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான வீடியோ கிளாஸஸ், அதே மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து வீடியோ தொகுப்பாக வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பிஜிடிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் வந்து எக்ஸாம் கான்டாக்ட் பண்ணுவோம், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா June, July, August August month வந்து நமக்கு வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து ஒரு கரெக்டாக ஒரு எழுபது நாளோ தொண்ணூறு நாளோ இருக்கும். அந்த பர்டிகுலர் டேஸ்க்குள்ளே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி மே மந்த்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா ஆகஸ்ட் மந்த் வந்து எக்ஸாம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமுக்கு நம்ம வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அதுவுமே வந்து இந்த வீடியோ தொகுப்புன்னு சொல்லுவேன், நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி May, June, July, August May month notification வந்துச்சு அப்படின்னா மே மந்த்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு என்ன இருக்கும், ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஜூன், ஜூலை இந்த ரெண்டு மந்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணி முடிச்சுட்டு அதே மாதிரி ரிவிஷன் ஆகஸ்ட் மந்த்து வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஜூலை லாஸ்ட் வீக்லேருந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் வரைக்குமே நம்ம வந்து நல்லா ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து நம்முடைய அகாடமியில் வந்து போட்டிருக்கக்கூடிய பிளான். ஓகேவா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது, படிக்கக்கூடிய நம்ம எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இது வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஏன்னா புதுசாக எழுத வரவங்க, ஆல்ரெடி ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் பண்ணவங்க, புதுசாக வந்து இப்போ தான் அப்ளை பண்ணி எழுத வரவங்க, இந்த டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எக்ஸாம் இருக்கும், என்ன மாடலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியுமே கேட்டிருந்தீங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு தேவை வந்து சிலபஸ். சிலபஸை பொறுத்த மட்டும் வந்து டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி என்ன கண்டென்ட்டு என்ன டாபிக் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதுலேயுமே வந்து இருபது பர்சன்டேஜ் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் தகவல் இருக்கும், கூடுதல் பாட தலைப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஏன்னா இருக்கிற சிலபஸில் எக்ஸ்ட்ரா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நியூ டாபிக்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக மாற போகிறது கிடையாது. ஏதாவது ஒரு சில டாபிக் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்க்ளூட் பண்ணுவாங்க. அதை நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படிங்கும்போது வந்து சிலபஸ் வந்து மாறப்போகுது. பட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா டாபிக் வந்து ஆட் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட்டாக இருக்கணும். ஸோ அதுவும் வந்து மிக மிக முக்கியமானது தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் நம்ம கையில் இருக்கணும். அதை வந்து பார்த்துக்கிறணும். அதுதான் வந்து நமக்கு கூகுள் மேப் மாதிரி நம்ம என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எதை படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது சிலபஸ். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே வந்து நம்ம வந்து எக்ஸாம் நடந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஐடியா வந்து மிக மிக முக்கியமானது. ஸோ நம்ம பிஜிடிஆர்பி சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் வச்சு நம்ம பார்க்கோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு ஒரு வழியை வந்து காட்டும். அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். எப்படி சிலபஸ் வந்து நமக்கு வழிகாட்டியோ அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நம்ம வெற்றிக்கான ஒரு யுக்தி. ஓகேவா? ஸோ நம்ம வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டினை எடுத்து பார்க்கும்போது தான் நமக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா வச்சு தான் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்ட் கொஸ்டினா, தியரி டைப்பில் உள்ள கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி எல்லா தகவலுமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜி, கல்வி உளவியல், எஜுகேஷ்னல் சைக்காலஜி, அதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிஎட்டில் படிக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் வந்து கேட்பாங்க. அதாவது B Ed first year second year இந்த ரெண்டு இயர்ல இருந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி முக்கியமான கல்வி திட்டங்கள் ஸ்டேட் லெவல், சென்ட்ரல் லெவல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து என்ன என்ன அப்டேட் கொடுக்காங்களோ அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து அமையணும். ஓகேவா? ஏன்னா முக்கியமான கல்வி திட்டங்கள் எல்லாமே வந்து நமக்கு வந்து எல்லாமே வந்து தெரியாது, ஒரு சிலது மட்டும்தான் வந்து நமக்கு வந்து தெரியும். For example S S A, R M S A, R U S A, Kothari கல்விக்குழு, இந்த மாதிரி ஒரு சில கல்வி திட்டங்கள் வந்து நமக்கு தெரிந்தாலும் கூட, ஆனால் மத்திய மாநில அளவில் வந்து ஏகப்பட்ட கல்வி திட்டங்கள் இருக்குது. அந்த கல்வி திட்டங்கள் எதுக்கு கொண்டு வந்தாங்க, எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம படித்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முப்பது மார்க்கில் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நம்ம போட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து நம்ம வெற்றிக்கு வழிவகுக்க கூடியது தான். ஓகேவா? ஸோ இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். அதே மாதிரி ஒரு பத்து மார்க் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொது அறிவு நடப்பு நிகழ்வுகள் வந்து இருக்குது. இந்த பொது அறிவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொது அறிவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய நம்ம நியூஸை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நியூஸ் பேப்பர் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதில் தான் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் கொஸ்டின் இருக்கும், ஜிகே கொஸ்டின் இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம ரீட் பண்ண வேண்டியது நியூஸ் பேப்பரை வந்து ரீட் பண்ணணும். அதில் இருந்தால் வந்து மிக மிக முக்கியமான கொஸ்டின்ஸ், அதே மாதிரி ஆன்சர் எல்லாமே வந்து எடுப்பாங்க. அதை நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் புக் வந்து எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ். நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க போகிறது, எழுத போகிறது பிஜிடிஆர்பி எக்ஸாம், நமக்கு வந்து ஸ்கூல் புக்கெலாம் படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க. டிகிரி லெவல் படித்தா மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அடிப்படையான வினாக்கள் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கிலேருந்து இன்டெரக்டாக வந்து கேட்பாங்க. அது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஓகேவா? அதனால ஸ்கூல் புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். முடிஞ்ச அளவுக்கு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. அதாவது எல்லா லெசனுமே படிக்க வேண்டாம், உங்களோட மேஜர் என்னவோ அதை மட்டும் நல்லா படித்தா போதும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்ஸ் இருக்குது அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள இயற்பியல் பாடத்தை மட்டும் படிச்சுக்கோங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸ் புக்கு இருக்கும், அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். கெமிஸ்ட்ரி அப்படின்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் வந்து நீங்கள் சிலபஸ் அந்த இதை வச்சு நீங்கள் கெமிஸ்ட்ரி லெசனை மட்டும் படித்தா மட்டும் போதும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து நம்ம வந்து தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா கெமிஸ்ட்ரி லெசன்ஸ் இருக்கும், அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி zoology, botany, history, geography, commerce, economics. இப்போ காமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வணிகவியல் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் மட்டும்தான் படிக்கிற மாதிரி இருக்கும், அதை மட்டும் படிச்சுக்கோங்க. எக்கனாமிக்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள புத்தகத்தில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் லெசன்ஸை படிச்சுக்கோங்க. அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எக்கனாமிக் லெசனை வந்து தனியாக படிக்கிற மாதிரி இருக்கும், அதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய மெத்தடு. ஏன்னா சிலபஸ் வந்து நமக்கு பிஜி லெவல் இருந்தாலும் கூட ஆனால் நிறையா டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்தே கவர் ஆகுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து அமையணும். அதனால ஸ்கூல் புக்கை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. அப்படி படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் வெற்றியை வந்து பெற முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் ஸ்கூல் புக்கு மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு வந்து கேட்கக்கூடாது. ஸ்கூல் புக்கு ப்ளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிகிரி லெவலுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டிகிரி லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு இதுவுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ யூஜி பிஜி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸை பார்த்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் மட்டும் படித்தா மட்டும் போதும், எல்லாத்தையுமே படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. சிலபஸில் என்ன இருக்கோ அந்த டாபிக் மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடத்தில் வந்து சிலப்பதிகாரம் இருக்குது அப்படின்னா அந்த சிலப்பதிகாரம் டாப்பிக்கு எங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து படிக்கணும். பர்டிகுலர் புக்கை மட்டும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. எங்கெல்லாம் அந்த லெசன்ஸ் கவர் ஆகுதோ அது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மெத்தடு. ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த கிளாரிஃபை ஆன்சர் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.